புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் வீரமாகாளியம்மன் கோவில் அகரம் ஊரார்கள் சார்பில் ஐந்தாம் நாள் திருவிழா நடந்தது. அறந்தாங்கியில் பழமையான ராமாயண கால தொடர்புடைய வீரமாகாளியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் பூச்சொரிதல் விழாவும் அதனைத் தொடர்ந்து காப்பு கட்டி 30 நாட்கள் திருவிழா நடைபெறும் கோவிலாகும். இக்கோவிலில் ஆடி ஐந்தாம் நாள் திருவிழாவை முன்னிட்டு வீரமாகாளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து அதனைத் தொடர்ந்து சந்தனக்காப்பு மலர் அலங்காரம் செய்து மேலதாளங்கள் முழங்க மாகாணத்தார்கள் மூன்றாம் மண்டகப்படித்தாரர்கள் அகரம் ஊரார்கள் சார்பில் வீதி உலா நடந்தது. அபிஷேக அர்ச்சனைகளை மூலவருக்கு ரவிச்சந்திரன் குருக்களும் அம்பாள் வீதி உலாவில் குமார் குருக்களும் தீப ஆராதனை செய்தனர். ஐந்தாம் நாள் திருவிழா அகரம் ஊரார்கள் சார்பில் வீரமாகாளியம்மன் அன்ன வாகனத்தில் வீதி உலாவில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். விழாவை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவிழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலை ஆட்சித்துறை செயல் அலுவலர் கார்த்திகேயன், மாகாணத்தார்கள், மண்டகப்படித்தாரர்கள் செய்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை அறந்தாங்கி போலீசார் செய்தனர். கலையரங்கில் கலை நிகழ்ச்சி நடந்தது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவில் வளாகத்தில் சமய இலக்கிய பேரவை சார்பில் சொற்பொழிவு ஆசிரியர் சோலையப்பன் தலைமையில் நடந்தது. தினசரி வீரமாகாளியம்மன் திருவிழாவின் போது ஒவ்வொரு வாகனத்திலும் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். ரிஷப வாகனம், தங்க சிங்க வாகனம், கிளி வாகனம், ஆதிசேஷ வாகனம், அன்ன வாகனம், யானை வாகனம், சிம்ம வாகனம், பூத வாகனம், சிங்க வாகனம், குதிரை வாகனம், மேஷ வாகனம், மயில் வாகனம், வியக்ரா வாகனம், காமதேனு வாகனம், புஷ்ப பல்லாக்கு, ஸ்வர்ண சிங்க வாகனம் என அனைத்து வாகனங்களிலும் அம்பாள் அமர்ந்து 30 நாட்களும் அளவற்ற அருள் பாலித்து வருவது குறிப்பிடத்தக்கது.